எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இந்த மதுரையிலேருந்து வர்ற வழியில் தேனி போகிற ரோட்டில் நாகமலை புதுக்கோட்டை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அது பக்கத்தில் நாக தீர்த்தம்னு ஒரு இடம். ஒரு அந்த இடத்துடைய லொக்கேஷன் அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அந்த இடத்த நீங்கள் தம்பி காட்டுவாப்புல, அதை பாருங்கள். அந்த இடத்த அந்த இடத்துக்குள்ளே என்னன்னா ரொம்ப உயர்ந்த நாகத்தன்மையில் நாக ஆற்றல் பேராற்றல் இருக்கிற இடம். ஒரு நாகங்களே வந்து ஒரு ஒளியாக பேர் ஒளியாக இருக்கிற இடம். நாகத்திலே உயர்ந்த நாக ஆற்றல் இருக்கிற இடம். இந்த இடத்த நானும் மதுரையில் பல நாட்கள் இங்கிட்டு வந்திருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதில்லை. இப்போ தான் அந்த இடம் பற்றி தகவல் எனக்கு வந்துச்சு. தியானத்தில் பார்க்கும்போது இந்த இடம் ரொம்ப நல்ல தன்மையில் இருக்கிறது தெரிஞ்சிச்சு. அதான் அந்த இடத்துக்கு வந்தோம். இந்த இடத்துக்குள்ளே ஒரு உயர்ந்த ஒரு ஆற்றல் இருக்குது, ஒரு பேராற்றலாக இருக்குது. இங்கே மக்கள் வழக்கம் போல் வழிபாடு தலம் மாதிரி தான் பயன்படுத்துகிறாங்க. ராகு கேது பூஜை அந்த மாதிரி தான் பயன்படுத்துகிறாங்க. அது ரொம்ப நல்ல ஒரு ஆற்றல் உள்ள இடம். தவம் பண்ணுற ஒரு செயலில் என்னென்னா தவம் பண்ணுறவங்களே எல்லாரும் வந்து தவம் பண்ணிட முடியாது. உயர்ந்த பெரிய இடத்துக்குள்ளே ரொம்ப கவனமாக தான் வரணும். உயர்ந்த ஆற்றல் மிக்க இடங்கள்ல ரொம்ப அனுமதியோட ரொம்ப கவனமாக தான் இந்த நாகசக்திகள் இருக்கிற இடத்துல தவம் பண்ணணும். இந்த நாகசக்திகள் அப்படிங்கிற இது வந்து பேரு செயலாக பேர் வடிவமாக இருக்கிற செயல் அது. அதனால் இது வந்து ஒரு பெரிய செயலாக இருக்கும். இந்த இடத்த ஒரு நிமிஷம் பாருங்கள்.
அதனால் இந்த தவத்தில் வந்து பேர் செயலை பேர் ஆற்றலை வந்து பெறுறதுங்கிறது அதுவாக நிகழ்கிறது தான். இப்போ நம்ம இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த திட்டமும் இல்லை, யதார்த்தமாக அதுவாக நிகழ்ந்தது. அப்போ இந்த இடத்துக்குள்ளே வர்றதுக்கு காலம் நேரம் பிடிக்குது. ஏறத்தாழ பத்து ஆண்டுகளுக்கு மேலே மதுரையிலே வசிக்கிறோம், மதுரையிலே வர்றோம். பத்தாண்டுகளாக இந்த இடத்த பற்றி நமக்கு தெரியலை, இந்த இடத்துக்குள்ளே வரணும்னு அனுமதி இல்லை. இப்போ பத்தாண்டுகள் கழித்து இந்த இடத்துக்குள்ளே வரணும்னா இந்த நேரத்தில் இந்த காலத்தில் வந்தால் அது உகந்ததாக இருக்கும், ஒரு செயலாக இருக்கும், அது இயற்கையாக இருக்கும். இந்த இடத்தோடைய பேர் ஆற்றலை உங்களுக்கு ஒரு செயல் வடிவமாக பண்ணுறதுக்கோ தெரிஞ்சுக்கிறதுக்கோ ஒரு நல்ல செயலாக இருக்குங்கிறது தான் இது. காத்திருந்து செய்கிற எல்லா செயலுமே பொன்னானதாக இருக்கும். அதனால உணர்ச்சி வசப்பட்டு மனிதராக இருக்கும்போது ஒரு பொன் பொருளை பார்த்து எப்படி ஆசைப்படுறோம், அந்த மாதிரி உயர்ந்த ஆற்றலையோ உயர்ந்த குருநாதர்களாக ஆகணும்னு ஆசைப்படுறதெல்லாம் இல்லை. அதுதான் சொல்கிறேன், ஒரு நல்ல செயல் தவம் என்பது தானாக வழிநடத்தும், தானாக நடக்கும். நம்ம எதையும் போய் கிரியேட் பண்ண வேண்டாம், எதையும் செய்ய வேண்டாம், அது அதுவாக நடக்கும். அதுதான் விஷயம். இந்த இடத்துக்குள்ள நம்ம வந்து உட்கார்ந்து இருக்கிறதுக்கு காரணம் அதுவா எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, சாதாரண இல்லை, ஒரு இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இடத்துக்குள்ள ஒரு நாகசக்தி, உயர்ந்த நாகசக்தியாக, நாக கற்கள்னு சொல்லக்கூடிய அந்த கல்லாவே இந்த இடத்துல இருக்கு. அப்படியாப்பட்ட ஒரு உயர்ந்த பேராற்றலுக்குரிய இடம் இந்த இடம். அப்போ இந்த இடத்துக்குள்ள உட்கார்ந்து ஒரு தவம் செய்யறது எத்தனையோ மனித இந்த மனித பிறப்புல இந்த சூலத்துக்கே கிடைத்த ஒரு பாக்கியம், பேர் செயல் அது. அந்த வாய்ப்பை இயற்கையாகவும் இந்த நாக குலத்தை சார்ந்த நாக சக்திகள்னு சொல்லக்கூடிய அந்த பேராற்றலுக்குரிய அந்த பதஞ்சலியோ நாக சம்பந்தமான இருக்கிற அந்த உயர் ஆற்றல்கள் தான் இந்த இடத்துல இந்த காலகட்டத்தில் இந்த மனித சூழ தேகத்தில் இருக்கிற நமக்கு இந்த அழைப்பை இந்த இடத்துக்குள்ள வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்கு. இப்போ இந்த செயல் நல்ல வடிவமாக இருக்கும். இந்த இடத்த பற்றி இன்னும் சத்சங்கத்திலேயோ இல்லை வேறு வேறு இடத்துல நம்ம விரிவாக இதை பற்றி நிறைய பேசுவோம். ஏன்னா இந்த இடத்துக்குள்ளேருந்து நிறைய செயல் நிறைய வடிவம் இருக்குது. சில ரகசியங்களை ரொம்ப இன்னும் நுட்பமான ரகசியங்களை வெளிப்படுத்த முடியாது. அதுக்கு சில டைம்லாம் இருக்கும். அந்த கால டைம் பார்த்துட்டு தான் அதை வெளிப்படுத்த முடியும். என்னை பொறுத்தளவுக்கு இந்த தவத்துக்குள்ள உயர்ந்த செயலாக்கமாக மனித குலம் எல்லாருமே ஒரு மேம்பட வேண்டும். இப்போ சில பேருக்கு தவமே வராது, அவங்க தவமே பண்ண முடியாது. அவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் தவம் பண்ணி ஒரு பெரிய முன்னேற்றங்கிறதோட ஒரு நல்ல அனுபவம் பெற்ற நம்மளை மாதிரி ஆட்களை பார்த்தோ அவங்ககிட்டேருந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கியோ உங்கள் வாழ்க்கையில தர்மத்தோட சத்தியத்தோட ஒரு செயலை கடைப்பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்து பார்த்தீங்கன்னா உங்க சுவாசம் மாற தொடங்கும். நீங்க கண்ணை மூடிக்கிட்டு எங்களை மாதிரி கஷ்டப்பட்டு தவம் பண்ண வேண்டாம். உங்க சுவாசத்தன்மை மாறுனுச்சுனாவே உங்க வாழ்க்கையில படிப்படியாக உங்க வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா மாற தொடங்கும். ஒரு மனிதன் பிராக்டிக்கலாக ஒரு இடத்த எடுத்துட்டு வரணும். பத்தொன்பது வயசு பதினாலு வயசுல பண்ண வேண்டிய தவத்தை அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசு எழுபது வயசுல காலம் கடந்து நிறைய பேர் வர்றாங்க. அவங்க உடல் கூட ஒத்துழைக்கிறது இல்லை. ஆனால் அதையும் தாண்டி அவங்களுக்கு சரியான ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கப்படணும்னு இருக்கிறதுனால தான் நம்மளை சந்திக்கிறாங்க. அப்போ அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும் போது அது வெறும் ஆசீர்வாதமா பக்தியா நம்ம இறை நம்ம இறை வழிபாட்டுல எல்லாரும் பார்ப்பாங்க. நாங்கள் எப்படி பார்ப்போம்னா சுவாச மாற்றம். அவங்க நேற்று வரை சுவாசத்தை சுவாசிச்சுக்கிட்டு இருக்க சுவாசம் வேற, நம்மளை மாதிரி ஆளை சந்திச்சுட்டு போனதுக்கப்புறம் அவங்க சுவாசிக்கிற சுவாசத்திலே ஒரு மாற்றம் ஏற்படும். அதுதான் வேணும்னு நினைக்கிறோம், அதுதான் கொடுக்கப்படணும். வேற வெறும் பக்தியா வெறும் செயலாக ஒரு குரு நம்பிக்கையாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடாது. ஒரு தனி மனிதன் அந்த கடைசி காலகட்டத்திலேயாச்சும் ஒரு சுவாசத்தன்மையில இந்த இடது நாசி வலது நாசின்னு சொல்றதுல அதுக்குள்ள ஒரு நல்ல தன்மையை உருவாக்கிக்கிறதுக்கும் அந்த கடைசி காலகட்டத்திலேயாச்சும் ஒரு நல்ல செயலை உருவாக்குறதுக்கான வாய்ப்பை உருவாக்கணும். அப்படித்தான் நம்ம நினைக்கிறோம். அதுலேயே சில பேருக்கு நல்ல தவம் வர்றவங்களுக்கு நல்ல செயல் செய்கிறவங்களுக்கு நல்ல வடிவமாக இருக்கும். இந்த தவம் என்பது கடவுள் நம்பிக்கையோ ஏதோ இல்லை. நான் பல நாள் சொல்லியிருக்கிறேன், ஒரு மனிதனுக்கு வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய தன்னுடைய சொத்துன்னு சொல்லக்கூடிய, தன்னுடைய ஜீவன்னு சொல்லக்கூடிய, தன்னுடைய உயிர்னு சொல்லக்கூடிய தன்னையே பலப்படுத்திக்கிறது சுவாசம்தான். இந்த இரண்டு சுவாசமும் ஒரு நல்ல தன்மையில ஒவ்வொரு மனிதனுக்கும் இயங்க வேண்டும். ஒரு மனிதன் ஏழையாக இருக்கிறான், கூரையில் இருக்கிறான், ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்கிறதுலாம் இல்லை, எப்படி அவனோட சுவாசம் நடக்கிறது இதுதான் வேணும். அவனை எங்க வேணாலும் அவன் ஊர்ல இருக்கட்டும், சுடுகாட்டு பக்கத்துல கூட படுத்து கிடக்கட்டும், அவன் சுவாசத்தன்மை நல்லா இருந்தால் அவன் இறைவனுடைய தொடர்புல இருக்கிறான்னு அர்த்தம். அவன் இந்த பிரபஞ்ச பேராற்றலோட தொடர்புல இருக்கிறான்னு அர்த்தம். ஒருத்தனுக்கு சொத்தே சுவாசம்தான். சுவாசத்தை ஒழுங்கா ஒருத்தன் கடைப்பிடிச்சு கையில பிடிச்சிக்கிட்டான்னா போதும், அந்த சுவாசம் அவனை யாருன்னு காட்டும், அவனையே அவனுக்கு காட்டும், பிறருக்கும் காட்டும் அவன் யாருன்னு, அவன் என்ன செய்ய போறான், என்ன மாதிரி வேலைக்காரன், என்ன மாதிரியான ஒரு செயல்னு. அதனாலதான் இப்போ சொல்றது, இதுக்குள்ள கடவுள் நம்பிக்கை கடவுள் செயல்லாம் அடுத்தது வேற வடிவம். ஒரு மனிதனுக்கு இந்த சுவாசம் ரொம்ப முக்கியம். அதனால நீங்க பார்த்துக்கங்க. பின்னாட்கள்ல நான் நிறைய காணொளிகள்ல சுவாசம் ஒரு தனி மனிதனுடைய மாற்றத்தை பற்றி தான் பேசிக்கிட்டே வர்றேன். நிச்சயமா உங்களுக்கு ஒரு மாற்றத்தையும் ஒரு செயலையும் உருவாக்க முடியும். இந்த நல்ல இடத்துல இருந்து உங்ககிட்ட இந்த விஷயத்தை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. நல்ல செயலா இருக்கட்டும்.